வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santoshini. வாங்க உரப்படை செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி வந்து நீங்கள் குதிரைவாலி போட்டுக்கலாம், சாமை போட்டுக்கலாம், வரகரிசி போட்டுக்கலாம். நவதானியத்தில் எந்த அரிசி வேணாலும் நீங்கள் சிறுதானியத்தில் வந்து எந்த அரிசி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா பச்சரிசி தான், புழுங்கரிசி தான் போட்டிருக்கேன். பருப்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் ரெண்டையும். சோம்புத்தூள், வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி அரிஞ்சு வச்சுருக்கேன், கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மஞ்சத்தூள், உப்பு, தேவையான சுடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், அவ்வளவுதான். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பருப்பையும் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம அரிசி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பருப்பெல்லாம் போட்டுடலாம். இதில் சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுடலாம். எல்லாருக்குமே தெரியுங்க உரப்படை, ஆனால் தெரியாதவங்களுக்கு தான் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுடலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிணைஞ்சி போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம பிணைஞ்சி நல்லா போட்டுடலாம். வெங்காயம் வந்து அப்போ தான் பொடிசாகுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் அதேமாதிரி. இன்னும் நீங்கள் முட்டைக்கோசு எல்லாம் போட்டுக்கலாம், முட்டைக்கோசு வேணாலும் போட்டுக்கலாம். நான் கேரட் மட்டும்தாங்க போட்டிருக்கேன், இப்போ இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ நம்ம அதை கரு தண்ணியாக நீங்கள் வேணாலும் ஊற்றிக்கலாங்க, இல்லை கொஞ்சம் கட்டியாக வேணாலும் தட்டலை தட்டலாம். வந்து கையை வச்சு நல்லா தட்டிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக ஊற்றினாலும் சூப்பராக தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் போட்டுடலாம். அடுப்பில் நல்லா காஞ்சிட்டுங்க தோசைக்கல். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணுங்க. நல்லா கரைச்சாச்சு, ஊற்றலாம். தோசைக்கல் பெருசாக தான், நம்ம பெருசாகவே ஊற்றிடலாங்க. சுற்றி இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம்.
எண்ணெய் ஊற்றியாச்சுங்க, வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி போட்டாச்சுங்க. கொஞ்சம் வேகட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். திருப்பி போட்டுடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் உரப்படை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.